வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க மகளிர் திட்டம் சார்பாக வருகிற 26.07.2025 சனிக்கிழமை கந்தர்வக்கோட்டையில் அமைந்துள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரி புதுப்பட்டியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் இளைஞர் திறன் திருவிழா நடைபெற உள்ளது. 18 முதல் 35 வயது நிரம்பிய அனைத்து இளைஞர்களும் கலந்து கொண்டு இலவச திறன் பயிற்சிக்கான ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இதில் டிடியூஜேகேவை திட்டத்தின் சார்பாக அடையார் ஆனந்தபவன் பயிற்சி மையத்திற்கும் ஆர்செட்டி பயிற்சி மையத்திற்கும் என பல்வேறு திறன் பயிற்சிக்கு ஆள்கள் தேர்வு செய்யப்பட உள்ளன. இதில் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்த அனைத்து இளைஞர்களும் கலந்து கொண்டு பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது குறித்த தகவல்களை பின்வரும் இணைப்பில் கண்டு தெரிந்து கொள்ளவும். மேலும் தொடர்புக்கு கீழே குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வாரி பயனடைவீர். நன்றி.